ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் Sathiyathin Satham என்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற செய்தியுடைய தலைப்பு இரட்சிப்பின் நோக்கம் என்ன என்ற தலைப்பிலே உங்களோடு கூட இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ரட்சிப்பு என்ற இந்த வார்த்தையை கிறிஸ்தவர்களாகிய நாம் தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அநேகர் இதனுடைய பொருளை அறிந்தவர்களாக பயன்படுத்துகிறார்கள். அநேகர் இந்த பொருள் ரட்சிப்பு என்ற இந்த வார்த்தையினுடைய பொருள் என்னவென்றே தெரியாது. ஆனால் அப்படியும் அந்த வார்த்தையை பேசுகிறவர்களாகவும் பயன்படுத்துகிறவர்களாகவும் நாம் இருக்கிறோம். இதனுடைய பொருளை ஒரு சில வார்த்தைகளிலே சொல்ல நான் விரும்புகிறேன். முதலாவது, ரட்சிப்பு என்பதற்கு மீட்பு என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது. இரண்டாவது, காப்பாற்றப்படுதல் என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது. மூன்றாவது, பிரித்தெடுக்கப்படுதல் என்ற ஒரு வார்த்தையும் அடங்கியிருக்கிறது. அதாவது மனிதனானவன் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்படுகிறவனாகவும், பாவத்தினுடைய ஆக்கினையிலிருந்து காப்பாற்றப்படுகிறவனாகவும், பாவ வாழ்விலிருந்து அவன் பிரித்தெடுக்கப்படுகிறவனாகவும் இருக்கிறான். அவனுக்கு பேர் தான் ரட்சிக்கப்பட்டவன் என்ற அர்த்தத்திலே இந்த வார்த்தை அடங்கி இருக்கிறது. நாம் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக செல்வோம். தேவன் மனிதனை படைக்கிற போது அவனை தன்னுடைய சாயலின்படி படைத்தார். தன்னுடைய சாயலின்படி தன்னுடைய ரூபத்தின்படி படைத்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படி படைக்கப்பட்ட அந்த மனிதன் பாவம் செய்த போது அந்த சாயலை இழந்தான் என்று வேதம் நமக்கு தெளிவாக போதிக்கிறது. நாம் வாசிக்கலாம். ரோமர் 5:12, ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும். இதை வேறொரு மொழிபெயர்ப்பிலே நான் படிக்கிறேன். ஆதாம் என்கிற மனிதனின் செயலால் தான் உலகத்துக்கு பாவம் வந்தது, பாவத்தோடு மரணமும் வந்தது. அதனால் தான் அனைவரும் தம் பாவத்தால் இறந்து போகிறார்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாவ தண்டனையிலிருந்து மனிதன் பாவம் செய்த போது அவன் மட்டும் பாவமாக, அவனுக்குள் மட்டும் பாவம் வந்து விடவில்லை. அவன் மூலமாக பின்வரும் சந்ததி யாவரும் பாவத்துக்கு அடிமைப்பட்டவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்குள்ளே பாவம் ஆளுகை செய்தது என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் முழு உலகமும் பாவத்தாலே கரைபட்டிருந்தது, அடிமையாக்கப்பட்டிருந்தது என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. இப்படிப்பட்ட இந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து, பாவத்தினுடைய ஆக்கினியிலிருந்து மனுக்குலத்தை மீட்பதற்காக தேவனாகிய கர்த்தர் ஒரு திட்டத்தை அவர் உருவாக்கினார். அந்த திட்டத்தை தன்னுடைய குமாரனாகிய கிறிஸ்துவின் மூலமாக அவர் செயல்படுத்தினார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவரை இந்த உலகத்திற்கு கிருபாதார வழியாக அவரை அனுப்பினார். அவருடைய மரணத்தின் மூலமாக பாவத்தின் மரணமான மரணத்தை அவர் ஜெயித்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது, மிக தெளிவாக சொல்லுகிறது. அந்த ரட்சிப்பை இந்த மக்களுக்கு கொடுப்பதற்காக தேவன் தன் குமாரனை அனுப்பினார். அவர் மூலம் ரட்சிப்பை உருவாக்கினார். அப்படிப்பட்ட மிகப்பெரிய கிரயம் கொடுத்து செய்யப்பட்ட அந்த ரட்சிப்பை மனுக்குலத்திற்கு தேவனாகிய கர்த்தர் இலவசமாக கொடுத்தார்.
இந்த இலவசமாக கொடுக்கப்படுகிற இந்த ரட்சிப்பை மனிதர்கள் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால், வேதம் தெளிவாக சொல்லுகிறது. யோவான் 3:16 சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் மிகப்பெரிய ஒரு காரியத்தை அவர் செய்து முடித்தார். தன்னுடைய ஒரே பேறான குமாரனாகிய கிறிஸ்துவையே கிருபாதார பலியாக அவர் அனுப்பி இந்த ரட்சிப்பை உருவாக்கினார். உருவாக்கி இலவசமாக மனிதர்கள் பெறும்படியே செய்தார். ஆனால் அதை யார் பெற முடியும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக, என்னுடைய சாபங்களுக்காக இந்த உலகத்தில் வந்தார். அவருடைய மரணம் என்னுடைய மீட்பிற்காக செய்யப்பட்டது என்று எவர் ஒருவர் விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறாரோ அவர் மட்டுமே ரட்சிப்பை அடைய முடியும், மீட்பை அடைய முடியும், காப்பாற்றுதலை பெற முடியும், பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்று இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அவர்கள் தண்டனைக்கு உட்படாமல், அவர்கள் கெட்டு போகாமல் நித்திய வாழ்வை அடைவார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. சரி, இப்படிப்பட்ட இந்த ரட்சிப்பின் இந்த செயல்பாடு நித்திய வாழ்வு அடைவது மட்டும்தானா, வேறு நோக்கம் இல்லையா என்று சொன்னால், இதை காட்டிலும் ஒரு முக்கியமான ஒரு நோக்கத்தை வேதம் நமக்கு சொல்லுகிறது. ரோமர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிற போது, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற்பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். அதாவது மனிதன் பாவம் செய்த போது தேவ சாயலை இழந்தான். மீண்டும் மனிதன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிப்பை பெறுகிற போது அவன் மீண்டும் தேவனுடைய சாயலை பெறுகிறவனாக இருக்கிறான். தேவனுடைய சாயல் என்றால் என்ன என்று சொன்னால், தேவனுடைய மனப்பான்மை, தேவனுடைய குணாதிசயங்கள் என்று நாம் என்ன செய்யலாம், பொருள் கொள்ளலாம். மீண்டும் தேவனுடைய மனப்பான்மைக்குள்ளே மனிதன் வருகிறான். மீண்டும் தேவனுடைய குணாதிசயத்துக்குள்ளே மனிதன் என்ன செய்யறான், மீண்டும் கட்டமைக்கப்படுகிறான். அதுதான் ரட்சிப்பினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இந்த செயல்பாடுகள் ஒரு மனிதனுக்குள்ளே நடக்கிறதா, ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லுகின்ற மனிதனுக்குள்ளே இது நடக்கிறதா என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அந்த பழைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் அவர்களுக்குள்ளே தேவ சாயல் இன்னும் என்ன செய்யல, உருவாகவில்லை. பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசு உங்களில் மீண்டும் உருவாகும் வரைக்கும் நான் என்ன செய்கிறேன், பிரசவ வேதனைப்படுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறதை நம்மாலே பார்க்க முடிகிறது. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்திலே நாம் படிக்கிற போது, கிறிஸ்து இயேசுவில் உள்ள சிந்தையே உங்களில் உண்டாகட்டும் என்று சொல்லுகிறதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் ரட்சிப்பின் நோக்கம் என்ன? நாம் தேவனுடைய குணாதிசயத்தையும் தேவனுடைய மனப்பான்மைகளையும் பெற்றவர்களாக, அதிலே வளர்ச்சி அடைகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இந்த பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே, இருள் நிறைந்த இந்த உலகத்திலே தேவனுடைய வெளிச்சத்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய வெளிச்சத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், வீசுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அதுதான் ரட்சிப்பினுடைய ஒரு நோக்கமாக, முதன்மையான நோக்கமாக அது இருக்கிறது. நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், நான் பரலோகம் போய்விடுவேன், இயேசு வரும்போது நான் அவரோடு போய்விடுவேன், அல்லது இறந்து விட்டால் நான் பரலோகம் போய்விடுவேன் என்பதெல்லாம் அடுத்த கட்டமாக இருக்கிறது. அது சரிதான், உண்மைதான். ஆனால் அது அடுத்த கட்டமாக இருக்கிறது. ஆனால் ரட்சிக்கப்பட்டதுடைய முக்கிய நோக்கம் என்னவென்று சொன்னால், நான் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறேனா, நான் தேவனுடைய மனப்பான்மைகளை வெளிப்படுத்துகிறேனா, தேவனுடைய தன்மையை வெளிப்படுத்துகிறேனா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நாம் படிக்கிற போது இயேசுவை குறித்து ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? அப்படி இந்த உலக வாழ்விலே நாம் நன்மை செய்கிறவர்களாக, தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய தன்மைகளை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் வாழ்வதுதான் ரட்சிக்கப்பட்டதனுடைய முக்கிய நோக்கம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்வோம். புரிந்து கொண்டு அதன் அடிப்படையிலே நம்முடைய வாழ்வை மாற்றி வாழ்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். எங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.